நீலகிரி மாவட்டம் உதகை HADP திறந்தவெளி மைதானத்தில் நீலகிரி மாவட்ட நேரு யுவகேந்திரா சார்பாக தேர்தலில் வாக்களிப்பது குறித்து அரசு கலைக்கல்லூரி மாணவ மாணவிகள் கலந்து கொண்ட விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. பேரணியை நீலகிரி மாவட்ட உடற்கல்வி அலுவலர் இந்திரா கொடியசைத்து தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் நேரு யுவகேந்திரா ஒருங்கிணைப்பாளர் ரஞ்சித் உட்பட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
Shades and drapes, curtains, carpets, bedsheets, pillows, towels, blankets, mats, and all home furnishing products. 9/41 TRT Complex near Repco Bank, Ooty. The Big Shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends. Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.